Audio Jungle. Audio Jungle.
Mayiladuthurai அருகே பெண்ணிடம் சங்கிலி பறிப்பில் ஈடுபட்ட இரண்டு இளைஞர்களை கைது செய்த தனிப்படை போலீசார் அவர்களிடமிருந்து பத்து புள்ளி ஐந்து சவரன் நகையை மீட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ராஜகோபாலபுரத்தைச் சேர்ந்தவர் பாபு மனைவி வினோதினி. இவர் ஜூன் நான்காம் தேதி மாலை இருசக்கர வாகனத்தில் கும்பகோணத்திலிருந்து அவரது வீட்டிற்கு சென்ற போது மற்றொரு இருசக்கர வாகனத்தில் பின் தொடர்ந்து வந்த அடையாளம் தெரியாத இரண்டு பேர் திருவாலங்காடு பகுதியில் வினோதினி கழுத்தில் அணிந்திருந்த பத்து புள்ளி ஐந்து சவரன் தங்க தாலிச் சங்கிலியை பறித்துச் சென்றனர். இச்சம்பவம் குறித்து வினோதினி அளித்த புகாரின் பேரில் குத்தாலம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். தனிப்படை உதவி ஆய்வாளர் இளையராஜா ஆத்மநாபன் மற்றும் அணியினர் புலன் விசாரணைக்கு உதவியாக செயல்பட்டனர். விசாரணையில் குத்தாலம் கோனேரிராஜபுரம் முஷ்டக்குடி பிரதான சாலையில் வசிக்கும் வேலுச்சாமி மகன் வெற்றிவேல், தஞ்சாவூர் மாவட்டம் சுவாமிமலையை அடுத்த திருப்புறம்பியம் கண்ணாங்குடி தெருவைச் சேர்ந்த சம்பந்தம் மகன் சரண் ஆகிய இருவர் சங்கிலி பறிப்பில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதையடுத்து இருவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதுடன் அவர்களிடமிருந்து பத்து புள்ளி ஐந்து சவரன் தங்கச்சங்கிலி மற்றும் குற்ற சம்பவத்திற்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனம் ஆகியன பறிமுதல் செய்யப்பட்டன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.